உங்களுக்கு ஒரு லேசர் பிரிண்டருடைய அவசியம் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு ஸ்மால் ஆஃபீஸ் பிசினஸ் வச்சிருக்கீங்க, இல்லாட்டி ஒரு ஹோம் ஆஃபீஸ் செட்டப் இருக்கு, இல்ல ஒரு பிரிண்டிங் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ரிலையபிளான அதே நேரத்தில் எக்கனாமிக்கலா இருக்கக்கூடிய ஒரு லேசர் பிரிண்டர் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது HPனுடைய ஒரு பிரிண்டர். லேசர் பிரிண்டர்னாலேயே பெர்ஃபார்மன்ஸ், டியூரபிலிட்டி, காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் இதெல்லாம் வேணும்னா நிறைய பேர் சூஸ் பண்றது HP printer தான். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது HP Laser MFP 323 SDNW அப்படிங்கிற ஒரு பிரிண்டர். இந்த பிரிண்டர் வந்து affordable printer, low cost printer, highly reliable printer, performance நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. HPனுடைய laser printer 1005, 1020 இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த லேசர் பிரிண்டர் உலகத்திலேயே ரொம்ப ஒரு நல்ல பேர் வாங்கின எஸ்டாப்ளிஷ்ட் மாடல்ஸ். ரிலையபிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும். இப்போ அதே வரிசையில இந்த பிரிண்டர் பாத்தீங்கன்னா 323 SDNW printer வந்து faster speed plus smarter efficiency, அதே நேரத்தில் அதை விட காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு பிரிண்டரா அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த பிரிண்டர்ல உங்களுக்கு எல்லா விதமான கனெக்டிவிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இந்த பிரிண்டர்னுடைய பாக்ஸுக்குள்ள என்னென்ன வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த பிரிண்டர் தவிர இந்த பிரிண்டரை பவர் பண்றதுக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே டோனர் வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு USB 2.0 கேபிளும் கொடுத்துருக்காங்க. இது தவிர செட்டப் பண்றதுக்கு ஒரு செட்டப் கைடு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பிரிண்டர்னுடைய டிசைன் பாத்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், நல்ல ஸ்டேடியான குவாலிட்டி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிருக்காங்க. 20% ரீசைக்கிள்டு பிளாஸ்டிக்ல யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ என்விரான்மெண்ட் கான்சியஸா அவங்க இந்த பிரிண்டரை டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த பிரிண்டருடைய மேல் புறத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேனிங் பெட் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க ஸ்கேன் பண்ணிக்கலாம், அப்புறம் காப்பி பண்ணிக்கலாம். அது தவிர கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கான உங்களுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்க வந்து நீங்க பேப்பர்ஸ் நீங்க செட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வரக்கூடிய பேப்பர் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அவுட்புட் வந்துடுது. இந்த பிரிண்டருடைய பின்புறத்துல ஒரு USB board இருக்கு, லேண்ட் போர்ட்டும் இருக்கு. ஸோ வயர்டு கனெக்ஷனாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர இதை பவர் பண்றதுக்கு ஒரு ஏசி போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லா விதமான கண்ட்ரோல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பவர் ஆன் பண்றது, வைஃபை கனெக்ட் பண்றது, வைஃபை கனெக்ஷனை செட்டப் பண்றதுக்கு, அப்புறம் ஐடி கார்டு நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா அந்த பட்டனை பிரஸ் பண்ணிட்டு ஐடி கார்டை வச்சோம்னா முன்னும் பின்னும் எடுத்து நீங்க ஸ்கேன் பண்ணதுக்கப்புறமா டக்குன்னு ஐடி கார்டு வெளியே உங்களுக்கு காப்பி பண்ணி வெளியே வந்துடும். அது தவிர உங்களுக்கு மெனு பட்டன்ஸ் இருக்கு. அப்புறம் மெனு பட்டன்ஸ்ல எல்லா விதமான செட்டிங்ஸும் இருக்கு. Copy settings, printer settings, network settings, ஓவராலா மிஷினுடைய செட்டிங்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துக்கலாம். அது எல்லாமே என்னென்ன நீங்க செட்டிங்ஸை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கு விஷுவலா ஒரு 2 லைன் LCD display இங்க இருக்கு. அப்புறம் உங்களுக்கு ஸ்டார்ட், கேன்சல், அதாவது ஜாப் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு, கேன்சல் பண்றதுக்கான பட்டன்ஸும் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா விதமான பட்டன்ஸும் இங்க ஈஸி அக்சசபிளா இங்க மேலேயே கொடுத்துருக்காங்க. மேலே வந்து இங்க ஒரு மல்டி ஃபீடர் உங்களுக்கு ஒரு ட்ரே இருக்கு. ஸோ இந்த ட்ரே மூலமா நீங்க வச்சு நீங்க ஒரே நேரத்தில் ஒரு ஸ்டாக் ஆஃப் பேப்பர்ஸ் நீங்க வச்சு அதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா நீங்க திறந்து திறந்து உள்ள வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுல இருந்து உள்ள போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேன் ஆகி ஸ்கேன் ஆகி வந்து உங்களுக்கு அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பிரிண்டரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மெயின் ஹைலைட்டே வந்து ஆட்டோ டியூப்ளெக்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆட்டோ டியூப்ளெக்ஸ்னால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் செலவு கண்டிப்பா மிச்சமாகும். அதே நேரத்தில் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் உங்களுக்கு அமையும். இதுல வந்து நீங்க ஒரு பிரிண்ட் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஒரு சைடு பிரிண்ட் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா திருப்பி அதே பேப்பரை உள்ள எடுத்து ரெண்டாவது சைடு பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். இந்த ஆட்டோ டியூப்ளெக்ஸ் செட்டிங்கை வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம திருப்பி திருப்பி அதை பிரஸ் பண்ணணும், செலக்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்குள்ளேயே நீங்க ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிரிண்ட் அவுட்டும் இந்த மாதிரி ஆட்டோ டியூப்ளெக்ஸ்லேயே வெளியே வரும். இல்ல வேணாம் எனக்கு சிங்கிள் சைடு வேணும்னா கூட நீங்க தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். பட் பிரிண்டர்னுடைய ஸ்பீடு பாத்தீங்க அப்படின்னா லேசர் பிரிண்டர்னுடைய ஸ்பீடுக்கு ஏத்தாப்புல ஒரு நிமிஷத்துக்கு 30 பேப்பர் வரைக்கும் வெளியே வருது. டூப்ளெக்ஸ் பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு 15 பேப்பர் வெளியே வரும். ஸோ இந்த பிரிண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டர் மட்டும் கிடையாது, பிரிண்ட், ஸ்கேன், காப்பி மூணுமே பண்ணலாம்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பிரிண்ட் அவுட்னுடைய, அதாவது அவுட்புட்டுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. Crisp and clear print out அப்படின்னு சொல்லுவேன். எந்த இடத்துலையும் பேப்பர்ல ஸ்மட்ஜஸ் இல்லாம அது ரொம்ப கிளீனா கிறிஸ்பா நீங்க பிரிண்ட் அவுட் பண்ணலாம். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹோம் ஆஃபீஸா இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன ஒரு பிசினஸா இருக்கட்டும், நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு இடத்துல காமிக்கிறோம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் குவாலிட்டியில பிரிண்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எலிகன்ஸ் இருக்கும். ஸோ ஃபாஸ்டா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, காஸ்ட் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த பிரிண்டர்னுடைய காஸ்ட் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கலாம். இதோட டோனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோனர் 1500 பேப்பர் இல்லாட்டி ஒரு 3000 பேப்பர் வரைக்கும் பிரிண்ட் அவுட் எடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய பிரிண்ட் அவுட்ஸை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி இதோட டியூட்டி சைக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 பிரிண்ட் அவுட்ஸ். ஸோ இந்த பிரிண்டர் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிரிண்டர் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், நீங்க பல வேலைகள் நீங்க பார்க்கலாம். ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு பிரிண்ட் அவுட் கேட்கறாரு, இல்ல ஒரு காப்பி பண்ணணும்னு கேட்கறாரு, இல்ல ஒரு ஸ்கேன் பண்ணணும்னு கேட்கறாரு, எதுவா இருந்தாலும் டக்குன்னு நீங்க இதுல வச்சு பண்ணி கொடுத்துடலாம். எதுல இருந்து வேணா நீங்க பண்ணிக்கலாம். இதோடைய அப்ளிகேஷன் இருக்கு, HP Smart அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. இந்த HP Smart application உங்க மொபைல் போன்ல இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொபைல்ல இருந்து கூட டக்கு டக்கு நீங்க பிரிண்ட் அவுட் கொடுத்துக்கலாம். இல்ல லேப்டாப்லயோ இல்ல டேப்லெட்லயோ எதுல இருந்து வேணா நீங்க கொடுக்கலாம். வயர்டு கனெக்ஷன் தேவைங்கிற அவசியம் கிடையாது. வயர்லெஸ் மூலமா நீங்க பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹோம் ஆஃபீஸ் செட்டப், இப்ப என்ன மாதிரி ஒரு ஹோம் ஆஃபீஸ் செட்டப்ல இருந்துச்சு அப்படின்னா, இல்ல ஒரு பிரிண்டிங் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா அன்றாட வேலைக்கு நிறைய பிரிண்ட் அவுட் தேவை தான் இருக்கு. ஒரு இன்வாய்ஸ் பிரிண்ட் பண்றதுக்கு, ஒரு ரெசிப்ட் பிரிண்ட் பண்றதுக்கு, ஒரு சலான் காப்பி பண்றதுக்கு, இல்ல டக்குன்னு ஒரு ஐடி கார்டை நம்ம இதுல எடுத்து ஒரு காப்பி பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, இல்ல ஒரு டாக்குமெண்ட் நம்ம ஸ்கேன் பண்ணி சைன் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு தேவைப்படுது. ஸோ எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு பிரிண்டர் வேணும் அப்படின்னா இந்த பிரிண்டர் ஒரு சரியான தேர்வா இருக்கும். பொதுவாகவே நம்ம மனசுல தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய, ஹை குவாலிட்டி அவுட்புட் தரக்கூடிய பிரிண்டர்னாலே காஸ்ட் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிக்ஸடான ஒரு விஷயம். பட் இந்த பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஸோ இந்த பிரிண்டர் உங்களுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரிண்டரா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, அதே நேரத்தில் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கு. நான் இந்த பிரிண்டரை யூஸ் பண்ண வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல ஒரு தடவை கூட பேப்பர் ஜாம் ஆகல. அவுட்புட்டுடைய குவாலிட்டி நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது எவ்வளவுத்துக்கு கிளீனா இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ நான் பிரிண்டரை வாங்கி நான் செட்டப் பண்றதுக்கு வெளியில இருந்து யாருமே நான் சர்வீஸ் மேன் யாருமே கூப்பிடல. நானே பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் அப்படி ரிமூவ் பண்ணிட்டு ரொம்ப ஈஸியா படிச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு செட்டப் கைடு இருந்துச்சு. ஸோ அதை பார்த்து நானே செட்டப் பண்ணிட்டேன்.
இதுல பேப்பர் நீங்க ஃபீட் பண்றது, இல்ல நீங்க டோனர் நீங்க மாத்துறது எல்லாமே நீங்களே பண்ணிக்கலாம். இதுக்கு தனியா டெக்னிக்கல் நாலேஜ் வேணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இந்த பிரிண்டர் HPனுடைய Laser MFP 323sdnw உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.